ரெண்டு பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து உங்க ஒரிஜினல் புள்ள யாரோ அவங்க தலையில கைய வைக்க சொல்லுங்க அவங்க யார் தலையில கைய வைக்கிறாங்களோ அவன் தான் உங்க ஒரிஜினல் புள்ள எப்படி நம்ம ஐடியா சூப்பர் ஐடியாடா மணி அடிச்சிருச்சு அம்மாவுக்கு நெனப்பு வந்துருச்சு நீ போய் அம்மாவை ரெடி பண்ணுங்க நான் போய் பிள்ளைகள் அழைச்சி வர பாத்து போங்க படிக்கட்டு விழுந்து உங்களுக்கு கோமா வந்துடும் போய் கூட்டுவாடா வடிவு உனக்கு சுயனவு வந்திருக்கிற இந்த நேரத்துல எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா இப்ப ரெண்டு பசங்களும் வருவாங்க அதுல ஏன் பையன் யாருன்னு அடையாளம் காட்டுறியா தொட்டு நீ துறக்க வேணாம் தொட்டு அடையாளம் காட்டினா போதும் ஏதாவது குடிஞ்சு ஆசீர்வாதம் வாங்க எதுக்கு ஆசீர்வாதம் உங்க அம்மா ஆசைப்பட்டாடா ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க கோயந்தா அவனுக்கு ரெண்டு பேரும் முடிங்க, தலைய புடிச்சு அமுக்குப்பா

உன்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா நம்ம உரம் விட்டு புல கூடாது பாரு அதான் கண்டுக்கிட்டு போறாலும் வந்தேன் நீங்க கட்டிட்டு இருக்கேன் கண்டாலம் கட்டிக்கிட்டு இருக்கேன் அஞ்சு வருஷத்துல ஏழு புள்ளைய பத்து இப்போ என் பொஞ்சாதி கேரி

திரியும் திரியும் டமாசா பேசுறியே ஏ பொண்டாட்டி எல்லாம் அப்படி இல்ல இப்போ ஊட்டாண்ட போனனு வெச்சுக்க அப்படியே கட்டி புடிச்சுக்கிட்டே ஏய் யங்கன்னோ வந்து ஏச்சு பண்ணி நிக்கறிய பாடு போடா என்ன மச்சான் போ போங்கறியே உன் கூட இருக்கலாம் தான வந்துக்கறேன் ஏய் கையடி நீ சரியில்ல போ சார் வந்துகிறாரு ஆபீசரு யாரு உன் பகவான் தோட்டத்துக்கு தோட்டக்காரு வா

நாம இருவர் நமக்கு இருவர் தானே அத்தியும் என்ன அந்த கேக்குற நீ தானே சொன்ன எல்லா ஆண்டு அவன் கையில இருக்குது அவர் கையில சொல்ல அவர் பாத்துக்குவாரு போய போட்டு பேச்சு நீ கவித்திட்டு இருப்பான் நம்ம வீட்டு சோபாவில் வக்கனே உட்காந்துருக்கான் போய் யாருன்னு கேட்போம் சார் நீங்க யாருங்க சார் நீங்க உங்களுக்கு என்ன வேணும் என்ன கேட்ட யாருங்க சார்ன்னு கேட்டேன் எங்க இன்னொரு தடவை கேளு உனக்கு என்ன கால் செய்யடா யார் என்ன எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்த என்ன பார்த்து யார் நீங்க வீட்டுக்குள்ள வந்ததுனால கேட்டேன் தெருவுல போயிருந்தா கேட்டு போனா இந்த மாதிரி என்ன பார்த்து யார் நீனி எவன் கேட்டால் அடிப்பேன் என் புள்ளைய பாக்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்டா உங்க பையனா இந்த வீட்ல இருக்கா ஆமாண்டா ரமேஷ் சேகர் ஐயாவோட பையங்க சோசியர் அப்பாவை யானை மேய்ச்சு கொன்றுச்சு எங்க அப்பா நான் பிறந்த உடனே தூக்கு மடிச்சு செத்து போயிட்டாரு மீதி இருக்கிறது டிரைவர் ரெண்டு பேரையும் பார்த்தா கரிக்கட்ட மாதிரி தான் இருக்காங்க அடிக்கிறது கூட அந்த மாதிரியே தான் அடிக்கிறான் ம் அந்த ஆளு அப்பனா தான் இருக்கணும் உங்க பையன் தானே

உனக்கு மட்டும் அடிக்க தெரியுமா என்னது நடுவு வீட்டுல கலாட்டா யாருப்பா என்றாலு கார் மெக்கானிக்கா யாரு நீயே கேளு யார் யா நீ நீச்சா அவருதான் எங்க முதலாளி உன்னத்தான் நான் பாக்க வந்தேன் எங்க என் பையன் என் பையன் தான் இந்த வீட்டுல தான் இருக்கான்

ஊராம் பெத்த புள்ளைய உன் வீட்டுல வச்சு வளர்க்கறிய நீ எல்லாம் உருப்படுவியா ஊராம் புள்ளைன்னு இப்பதான் எனக்கே தெரிஞ்சது ஐயாவுக்கு அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆத்துல விடலாமா கிணத்துல விடலாமான்னு பார்த்தா ரெண்டு பக்கம் தண்ணியே இல்ல வீண் கதையெல்லாம் வேணாம் என் புள்ளைய கூப்பிடு நான் கூப்பிட்டு போறேன் ஏங்க கூப்பிடு கூப்பிடுன்றீங்களா உங்க புள்ளைக்கு என்னங்க அடையாளம் அடையாளம் உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் காட்டி என் பையன வாங்க தற்சமயம் ரெண்டு பசங்களும் வீட்டுல இல்ல ரெண்டு பசங்களோட போட்டோ இருக்குது இதுல உங்க பையன் யாரன் நீங்க அடையாளம் காட்டுங்க மகனே டேய் என்ன விட்டுட்டு எப்புடிரா நீங்க இருக்கிற எப்புடிடா இருக்கிற டேய் கண்ணா உங்க அப்பா வந்திருக்குற பாருடா கண்ணா உங்க அப்பா வந்திருக்கேன்டா பாருடா டே

அடிப்படிப்படி நீங்க கும்பல உள்ள வந்திருக்கீங்க என் பேரு நரசிம்மன் நான் ஒரு பைத்திய நான் ஒரு டாக்டர் இவனுக்கு பத்து வருஷமா பைத்தியம் நான் தான் வைத்திய பண்ண கிழிஞ்சது எப்படி தெரியும் கொஞ்சம் வலையடமா இருக்கீங்களா சரிங்க பாருங்க இவனுக்கு இதே வேலை ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள பண்ணுவான். எல்லாம் மாட்டிட்டு ஓடி வர்றீங்களே ரோட்ல இடத்துல புடிக்கிட்டு போயிட்டா. இவனை எடுத்துட்டு வாங்க. லூசு என்ன ஏன் ஏன்டா என்ன திமிரு எங்க வீட்டுக்குள்ள பூந்து இந்த இந்த அடியிலே ஆஸ்பத்திரி போற கூட உனக்கு பைக்கி